தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் Chennai Vastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். சந்தேகம் சந்தேகம் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு தீராக தீராது இருக்கக்கூடிய ஒரு நோய். அந்த சந்தேகங்கிற ஒரு நோய் வந்துச்சுன்னா அதுக்கு வந்து மருந்துகள் கிடையாது. இப்போ அந்த சந்தேகம் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம வந்து ஒரு சிலருக்கு வக்கிர குணங்கள் என்று சொல்கிறோம். ஒரு ரொம்ப கோணல் மாணலாக நடக்கிற நேர்வழியில் நடக்காத மனிதர்களை வந்து நம்ம வந்து வக்கிர புத்தி உள்ளவன் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ அந்த வக்கிர புத்தி ஒரு மனிதனுக்கு இருக்கிறது அப்படின்னு சொன்னால் அது ஆண் பெண் இரண்டு வகையாக வகையாக நம்ம பிரிக்க வேண்டும். ஆண்களுக்கு ஒரு வகையும் பெண்களுக்கு ஒரு வகையும் நம்ம சொல்லலாம். அந்த வகையில் அந்த வக்கர குணங்கள் ஒருவருக்கு எப்படி ஏற்படுகிறது, அது ஜோதிட ரீதியாக இப்போ கிரகங்கள் வந்து வக்கரம் அடைகிறது அப்படின்னு சொல்கிறோம். அப்படி சந்த அப்படி வக்கரம் அப்படிங்கிற விஷயத்தில் கிரகங்கள் ஜோதிடத்தில் பார்த்திங்கன்னா புதனும் சுக்கிரனும் வந்து அடிக்கடி அந்த வக்கர நிலைக்கு செல்வாங்க. அதே செவ்வாய் சந்திரன் சனி ராகெல்லாம் பார்த்திங்கன்னா சூரியனுக்கு அஞ்சுலேருந்து ஒன்பது பாகங்கள் அந்த பாகைக்குள்ளே பாகங்களுக்குள்ளே சஞ்சாரம் செய்யும் பொழுது வக்கரத்துக்கு வருவாங்க. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் அந்த வக்கரம் கிடையாது. இது ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய விதி. ஆனால் மனிதர்களுக்கு இது வாஸ்து ரீதியாக அதை தீர்க்க முடியுமா அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக தீர்க்க முடியும். யாருக்கு அந்த வக்கர குணம் உள்ள ஒரு புத்தி வரும் அப்படின்னு சொன்னால் ஏற்கனவே சொன்ன மாதிரி சந்தேகம். இப்போ வந்து ஒரு ஒரு ஆண் வந்து நல்ல ஒரு ஒழுக்க சிலராக இருப்பார், ஒரு சரியான மனிதராக இருப்பார், மனிதனாக வாழ்வார். அந்த மனிதனாக வாழக்கூடிய மனிதனுக்கு அந்த பெண் வந்து மனைவி வந்து சந்தேக புத்தி உள்ளதாக இருப்பாங்க. யாராவது ஒரு பெண்களோட பேசினா கூட சந்தேக புத்தி வரும். அப்போ இதற்கு காரணம் அந்த மனிதன் நேர்மையாக. அப்போ ஏன் அந்த மாதிரி எண்ணங்கள் ஒரு பெண்மணிக்கு வருது அப்படின்னு சொன்னால், அந்த பெண் திசைன்னு சொல்லக்கூடிய வடக்கு திசை ஒரு இடத்துல பாவடிவ கட்டிடமாக இருந்து அங்கே வடக்கில் எந்த கட்டிடம் இல்லாமல் இருக்கும் பொழுது வடக்கில் பக்கத்து வீட்டோட எல்லை வரை கட்டியிருப்பாங்க, இவர்களும் எல்லை வரையில் கட்டியிருப்பாங்க. வடக்கு மருந்துக்கு கூட இடம் இருக்காது. அப்படி இருக்கக்கூடிய இடங்களில் நிச்சயமாக மனம் சார்ந்த நோயின்னு இதை சொல்லக்கூடாது. ஆனால் மனத்தை பாதிக்கிற ஒரு நோயாக இது இருக்கும். இப்போது இந்த மாதிரி இடங்களில் நீங்கள் வடக்கு இடம் விட்டு கட்டும்போது தான் அந்த பிரச்சனை வந்து நம்ம வெளிவர முடியும். அது வரையிலும் அதனுடைய அந்த நோயின் தாக்கம் இருக்கும் என்று சொல்லலாம். அடுத்ததாக தெற்கு கிழக்கு ஆண்கள் ஒரு சிலத்தில் பெண்கள் வந்து சரியாக இருப்பாங்க. ஆனால் ஒரு சில ஆண்களை சந்தேகப்பட அதாவது பெண்களை சந்தேகப்படுவாங்க. அந்த அந்த பெண் சரியாக இருக்கக்கூடிய நபராக பெண்மணியாக தான் இருப்பாங்க. அந்த தாய் குலத்தை சந்தேகப்படுகிற ஒரு நோய் என்பது மிகப்பெரிய ஒரு குற்றமுள்ள ஒரு விஷயம். அப்படி ஒரு ஒரு ஆண் சந்தேகப்படுகிறார் அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டில் கிழக்கில் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். கிழக்கில் ஒரு மருந்து கூட யோசிக்கக்கூடிய தன்மை ஒரு வக்கரமாக ஒரு கிழக்கு இடம் போகும் பொழுது அந்த இடத்துல கூடிய ஆண்களுக்கு அந்த வக்கர குணமுள்ள ஒரு புத்தி புத்தி கொடுக்குற ஒரு நிகழ்வாக இருக்கும். ஆக இந்த இடத்துல இந்த இரண்டையும் பரிசோதித்து ஒரு ஆண் பெண்ணை சந்தேகப்படுறாங்க, பெண் ஆணை சந்தேகப்படுறாங்க, எந்த விதமான குற்றங்களும் அங்கே இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இடத்துல வடக்கும் கிழக்கும் சரிபார்க்க வேண்டும். சரி செய்யும் போது நிச்சயமாக அந்த நிகழ்வு வந்து வெளிவர முடியும். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.